தாம்பரத்தில் இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு ஆலோசனை கூட்டம். தாம்பரத்தில் இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு ஆலோசனை கூட்டம் தாம்பரம் பகுதி தலைவர் ஜானகி ராமன் தலைமையில் தாம்பரம் மாநகர தலைவர் தாமோதரன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு மாநில தலைவர் எம் கே எஸ் சந்திரகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது சந்திரகுமார் பேசுகையில், வரக்கூடிய இந்து புரட்சி முன்னணியின் தமிழ்நாடு ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழாவை எவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும் என்று ஆலோசனைகளை நிர்வாகிகளுக்கு வழங்கினார். அப்போது கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், மாநகர நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கூட்டத்தின் விரைவில் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி தலைவர் ரஜினிவேலு நன்றி உரையாற்றினார்.
கரத்தனை.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை
ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
போற்றுகின்றேன்.
இது வந்து இந்த கார்டு எது கொடுக்குறேன்னா, நீங்க வீட்டுல சாமி கும்பிடுங்க. இந்த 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 இயந்திரத்தை வச்சு நான் ஐம்பத்தோரு நாள் பூஜை போட்டுருக்கிறேன். பெரம்பலூர்ல ஒரு வேலி பூஜைன்னா சாதாரணம் இல்லை, பிரம்மாண்டமான ஒரு வேலி தொடர்ந்து ஐம்பத்தோரு நாள் பத்தாயிரத்து ஸ்ரீ சக்கரத்தை வச்சு பூஜை பண்ண இயந்திரம். அது இரநூத்தி எண்பத்தஞ்சு பொருட்கள் போட்டிருக்கோம் உள்ள. அதெல்லாம் கிடைக்காத பொருட்கள். ஒரு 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 கிராமே ஐயா. என் வீட்டு காசு கிடையாது, அண்ணன் வீட்டு காசு இருக்குது.
எல்லாமே காசு பொது போராட்டம் தான் நம்ம அரசியல் பண்ணுறாங்க.
பிரம்மாண்ட.
நான் அரசியல் உள்ளே போகல, அதனால் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேறு ஒன்றும் இல்லைன்னு சொன்னோன்னா நம்ம சொல்லுவோம்.